12 ராசிக்காரர்களும் போக வேண்டிய ஒரே ஆலயம். இந்த ஒரே கோவிலில் ஒரே இடத்தில் 13 குபேரர்களை தரிசிக்கலாம். செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் தன் அகங்காரத்தால் அனைத்தையும் இழந்தார். இறைவனை வழிபட்டு அவர் சரணடைந்ததால் மீண்டும் செல்வத்தின் தலைவரானார். ராவணனுக்கு முன்பு இலங்கையை ஆண்ட குபேரன் ராவணனால் ஆட்சியை இழந்த பிறகு கடும் சிவபக்தராக மாறினார். காசியில் 800 ஆண்டுகள் தவம் செய்து சிவனின் அருளை பெற்றார். சிவனும் பார்வதியும் மெச்சி குபேரனுக்கு அழகாபுரி என்ற நகரத்தையும் உலகில் உள்ள அனைத்து நிதிகளுக்கும் அதிபதியாகும் வரத்தையும் வழங்கினார்கள். லட்சுமி தேவிக்கு துணையாக குபேரனை செல்வத்தின் அதிபதியாக்கி அஷ்டதிக்கு பாலகர்களில் ஒருவராகவும் நியமித்தார் எம்பெருமான். திருச்சியிலிருந்து சுமார் 44 கிலோமீட்டர் தொலைவில் செட்டிகுளம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவில்தான் இந்த அற்புதத்தின் இருப்பிடம். இந்த கோவில் முற்காலத்தில் முனிவர்களும் ரிஷிகளும் தவம் செய்த கடம்பவனமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு வணிகர் கண்ட ஒளி பிளம்பும் அதைத் தொடர்ந்து முருகப்பெருமான் ஜோதி ரூபமாக காட்சி தந்ததும் இந்த கோவில் உருவானதற்கான காரணங்கள். பராந்தக சோழன், குலசேகர பாண்டியன் மன்னர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டது. ஏகாம்பரேஸ்வரர் கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு இங்குள்ள 12 தூண்களில் 12 ராசிகளுக்கும் 12 குபேரர்கள் அவர்களுடைய மீன் வாகனத்தில் அமர்ந்து காட்சி தருவதுதான். இதை தவிர ராஜகோபுரத்திலும் ஒரே குபேரன் இருக்கிறார். ஆக இந்த கோவிலில் ஒரே இடத்தில் 13 குபேரர்களை தரிசிக்க முடியும். எப்படி வழிபடணும்? கடன் தீர, கடன் பிரச்சனை தீரவும் குடும்பத்தில் செல்வச் செழிப்பு உண்டாகவும் சுக்கிர ஓரையில் உங்கள் ராசிக்கான குபேரரை வழிபடுவது சிறப்பு. தொழில் மேம்பட வேண்டுமென்றால் வியாழக்கிழமைகளில் வரும் குபேர காலத்தில் உங்கள் ராசிக்கான குபேரருக்கு வஸ்திரம் சாத்தி நெய்வேத்தியம் படைத்து வேண்டிக் கொண்டால் தொழில் சிறக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க இக்கோவிலில் நடைபெறும் அபிஷேக தீர்த்தம் மிகவும் விசேஷமானது. சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி படும்போது நடைபெறும் அபிஷேக தீர்த்தத்தை குழந்தை இல்லாத பெண்களுக்கு வழங்குகிறார்கள். இதை அருந்தினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. வாழ்க்கையில் திருப்பமும் செல்வமும் பெற இந்த அதிசய கோவிலுக்கு ஒரே ஒரு முறை சென்று உங்கள் ராசிக்கான குபேரரை வழிபட்டு வாருங்கள்.